வணக்கம். நமக்கு பிறக்க போற பிள்ளைங்க எப்படி இருக்கணும்னு நமக்கெல்லாம் ஒரு ஆசை இருக்கும். அதே ஆசை ஒரு விலங்குக்கும் இருக்கும் தானே? அது ஒரு பறவையா இருந்தா, அதுவும் அழகா பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய கிளியா இருந்தா. ஆமா, இரண்டு கிளிங்களோட வாழ்க்கைய மனிதர்களுக்கு ஏற்ற மாதிரி சொன்ன கதை தான் சோகவனம். கதைக்குள்ள போகிறதுக்கு முன்பு இந்த கதையை நமக்கு பரிந்துரை செய்த நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப நன்றி. கூடுதலா இது எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வீடியோ. ஏன்னா இது என்னுடைய 100வது காணொலி. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி. சரி வாங்க கதை கேட்கலாம். எழுத்தாளர் சோ. தர்மன் அவர்கள் எழுதிய சிறுகதை தான் சோகவனம். இவருடைய முழு பெயர் சோ. தர்மராஜ். இவர் இலக்கிய சிந்தனை, தமிழ் வளர்ச்சித்துறை மற்றும் சாகித்ய அகாதமி விருதுகளை பெற்றவர். பொதுவாகவே ஒரு கதையினுடைய ஆரம்பத்துக்கும் முடிவுக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். அந்த தொடர்பு இந்த கதையில ரொம்ப தெளிவாவே வெளிப்பட்டிருக்கும். ஒரு அழகான வனம். அது ஏன் அழகுனா அந்த வனமே எந்த ஒரு சத்தமும் இல்லாம அமைதியா இருக்குமா. அங்க கேட்கிற ஒரே ஒரு சத்தம் காற்றால் அசைகிற இலைகளுடைய சலசல என்ற சத்தமா. கூடவே அங்க இருக்கிற பூக்களுடைய வாசனை அவ்வளவு சௌந்தரியமா இருக்குமா. இந்த மாதிரியான ஒரு அழகான இடத்துலதான் இரண்டு இளம் கிளிகள் வாழ்ந்து வருது. பெண் கிளி முட்டையிடும் காலம் வருது. அத குஞ்சுகள் பொறிக்க இடம் தேடி அந்த ஜோடி கிளிகள் புறப்படுது. இங்கதான் கதை ஆரம்பமாகுது. இதுக்கப்புறம் தான் இந்த கிளிகள் எதிர்பார்க்காத நிறைய விஷயம் நடக்க போகுது. பொதுவாகவே கிளிங்களுக்கு ஒரு குடும்ப வழக்கம் இருக்காம். அது ஒரு கோழி மாதிரி தரையில முட்டையிடாதான், சிட்டுக்குருவி மரங்கொத்தி மாதிரி கூடு கட்டி முட்டையிடாதான், பழைய மரத்தினுடைய பொந்துகள்ல தான் முட்டையிட்டு குஞ்சுகள் பொறிக்குமா. அந்த மாதிரி பொந்து எங்க இருக்கும்னு தேடி அலையுதுங்க. உடனே பெண் கிளிக்கு அது பிறந்து வளர்ந்த இடம் ஞாபகம் வர காற்றுல அடையாளமிட்ட திசையை நோக்கி பறந்து போகுதுங்க. அங்க போய் பார்த்தா ஒரே பேரதிர்ச்சி அந்த பெண் கிளிக்கு. தாம் பிறந்து வளர்ந்த அந்த மரத்தையே காணோம். மரம் இருந்ததற்கான அடையாளமே அங்க இல்ல. நம்ம தான் தவறான திசையை நோக்கி வந்துட்டோமான்னு யோசிச்சு அடையாளங்களை தேடினா அடையாளமே இருந்த மரங்களே காணாமல் போயிடுச்சாம். அட, எவ்வளவு பெரிய இலவ மரம் அது! அப்புறம் எத்தனை பொந்துகளோட அது இருந்தது. அது மட்டுமா, பக்கத்துலயே ஒரு நிலவாக மரம் வேற இருந்துச்சே. வெயிலே தெரியாம நீருக்குள்ள இருக்கிற மாதிரியான குளிர்ச்சியான இலைகளோட இருந்ததே. சந்தன வாசனையும் இல்ல, 1000 கைகளோடு நின்ற தேக்கு மரத்தையும் காணுமேன்னு குழம்பி போயிருக்கு அந்த பெண் கிளி. இப்படி இன்னும் பல மரங்களை பற்றியும் அங்க அந்த பெண் கிளிக்கு இருந்த நினைவுகளை பற்றியும் நினைச்சு பாக்குது. ஒருவேளை உயிர் கொடுத்த பூமியே இதுங்களை விழுங்கிடுச்சான்னு யோசிச்ச பெண் கிளி, அட இருக்காது, கடுகளவு இருக்கிற விதையே மரமாக்குற மண்ணு, கூடவே அது விழுங்குற சருகுகளை கூட உரமாக்குது, அது எப்படி இப்படி ஒரு காரியத்தை செய்யும்? அப்ப இந்த மரங்கள் எல்லாம் எங்க போச்சுன்னு யோசிக்குது. ஆனாலும் முட்டையிடுற நேரம் நெருங்கிறதால மீண்டும் பொந்து தேடி பறக்குதுங்க. வயது நிறைந்த மரங்களும் பொந்துகளும் எங்க தேடியும் கிடைக்கல. இனி ஒரு நிமிடம் தாமதித்தாலும் முட்டை கீழே விழுந்து உடஞ்சி என்னோட வம்சமே இல்லாம போயிடுமே என்ற பயத்துல விரைந்து பறக்குதுங்க. ரொம்ப நேரம் பறந்ததுல ரெக்க ஓய்ந்து வெட்ட வெளியில ஒற்றையாய் நின்ற மொட்டை பனைமரத்தின் உச்சியில நின்று எட்டி பாக்குதுங்க. அங்கேயே வேற வழி இல்லாம பெண் கிளி முட்டையிட்டு குஞ்சுகள் பொறிக்க விடுது. அந்த பனைமரத்தின் உச்சியில நின்று வெளியில எட்டி பாக்குது ஆண் கிளி. கண்ணு கட்டின தூரம் வர வெட்ட வெளிதான். மொட்டை பனைமரத்தை ஒட்டி செல்லும் ஒரு தேசிய நெடுஞ்சாலை இருக்கு.
இங்கதான் அந்த கிளிகளுக்கு சிக்கலை ஆரம்பிக்குது. அந்த சாலையில் செல்லும் வாகனங்களுடைய ஹார்ன் சத்தம், பக்கத்திலே சாலையோரமா இருந்த ஒரு உணவகத்துல 24 மணி நேரமும் ஒலிக்கிற சினிமா பாடல்கள், காற்றில் பரவி வர பிரியாணி வாசனை, இது எல்லாம் அந்த கிளிகளுக்கு புதுசாவும் அசௌகரியமான சூழலை ஏற்படுத்துற வகையிலும் இருக்கு. ஆனா வேற வழி இல்ல, அங்கதான் இருந்தாகணும். பறந்து வந்த களைப்பில் தாகம் தீர்க்க ஆண் கிளி நீரை தேடி வெளியில் பறந்து செல்லுது. மலையருவி கொட்ட பாம்பு போல வளைந்து போகும் சிற்றோடைகளின் சுத்தமான நீர் கிடைக்கும்னு நம்பி போகுது. தூரமா ஒரு குளத்தை பாக்குது. ஆனா அந்த குளம் பக்கத்துல ஒரு ஒர்க் ஷாப் இருக்கு. அதுல இருந்து வந்த கழிவுகளால அந்த குளம் அசுத்தமாக்கப்பட்டுள்ளது. நம்பி தண்ணி குடிக்கலான்னு போய் அதனுடைய நாற்றம் தாங்காமல் அங்கிருந்து பறந்து போகுது அந்த ஆண் கிளி. இந்த தாகத்திலும் அந்த கிளி ஒரு காட்சியை பாக்குது. கேன்டீன்ல இருந்து வெளியாகிற நீர் எல்லாம் ஒரு இடத்துல போயிட்டு பெருகி நிக்குது. அந்த நீர்ல மீன் செதில்கள் கிடக்குது. மீன் செதில்களோட வாசத்துல மீன் தான் அந்த குளத்துல இருக்குன்னு நம்பி ஒரு கொக்கு காத்து விட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு அங்கிருந்து அந்த ஆண் கிளி புறப்படுது. இங்கதான் தண்ணி கிடைக்கலையேன்னு தூரத்துல நடுக்காட்டுல பம்பு செட்டு கிணற்றுல வர உப்பு தண்ணீர் வாய்க்கால் வழியா வர அதுல தொண்டையை நனைச்சிட்டு வருது ஆண் கிளி. கொஞ்ச நாள்லயே இதுதான் அதுங்களுடைய வாழ்க்கையா மாறுது. அங்க இருக்கிற கேன்டீன்ல சாப்பிட்டுட்டு நம்ம மாதிரி மனிதர்கள் பஸ் ஜன்னல் வழியா தூக்கி போடுற பிரியாணி இல்ல புளியோதரை பருக்கள் தான் கிளிங்களுக்கு இப்போ உணவாகுது. சில நேரங்கள்ல ஆண் கிளி முட்டையை காக்க பெண் கிளி சாப்பிட போகும். அப்படி ஒரு நாள் சாப்பிட போகும்போது ஒரு ஓரமா சிவப்பு வர்ண பழம் ஒண்ணு கிடக்கிறது அந்த பெண் கிளி பாக்குது. இந்த இடத்துலயும் பழம் எல்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அதை கொத்தி தின்னப்பதான் இது தக்காளி பழம்னு தெரிய வருது. என்னதான் பழம்னாலும் அது ஒரு காய் தானே. ஒரு நாள் பாலித்தீன் பை, அதாவது பிளாஸ்டிக் பையில இருந்த தண்ணீரை குடிச்சு தாகம் தீர்த்துக்குச்சான் அந்த பெண் கிளி. அந்த பை ஏதாவது ஒரு மனிதனின் கையில இருந்து தான் கீழே விழுந்திருக்கணும் அப்படின்பதையும் அதை நினைச்சு பாக்குது. இப்படியே நாட்கள் போக இரவுல கண்கள் கூச வைக்கும் வாகனங்களுடைய வெளிச்சம், பேயாய் அலற ஆன் சத்தம், 24 மணி நேரமும் அந்த கேன்டீன்ல கேட்கிற பாட்டுன்னு எல்லா கிளிகளோட தூக்கத்தை மறக்க செய்யுது. இதுல பயங்கரமே அந்த வான் சத்தமா. காட்டுல கூட எப்போவாதுதான் சிங்கம் புலியனுடைய சத்தம் பயமுறுத்துற வகையில கேக்குமா. ஆனா இங்க தினமும் இந்த ஹார்ன் சத்தம் கேட்கறது அந்த கிளிங்களுக்கு ஒரு பயமுறுத்துற விடயமாவே இருக்கு. சத்தமே வாழ்க்கை என்ற அளவுக்கு அதுங்களுக்கு ஆயிடுச்சு. ஒரு நாள் வித்தியாசமான சத்தம் கேட்டு வெளியில எட்டி பார்த்த கிளிகளின் கண்களுக்கு குயில் சிட்டுக்குருவி எல்லாம் தென்பட்டிருக்கு. என்ன புறா குயில் சிட்டுக்குருவியினுடைய சத்தம் எல்லாம் வேற மாதிரி இருக்கே என்ற பயத்துல தன் குஞ்சுகளுக்கு எப்படியாவது தன் தாய்மொழியான கிளி பாசையை கத்து தரணும் அப்படின்னு அந்த கிளிகள் எண்ணுது. எப்படி மனிதர்களான நமக்கெல்லாம் ஒரு ஒரு மொழி இருக்கோ அது போலதான் கிளிகளுக்கும் கீ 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 என்ற மொழி உள்ளது. தாய் கிளி எப்பெல்லாம் அதை கற்றுத்தரணும்னு நினைக்குதோ அப்பெல்லாம் வெறும் ஹார்ன் சத்தம் மட்டுமே கேட்குமா. அதனாலேயே அந்த குஞ்சு கிளிகளுக்கு தன் தாய்மொழியே தெரியாம போய் பாம் பாம்னு ஹார்ன் சத்தம் மட்டுமே கொடுக்க ஆரம்பிச்சுதான். அது மட்டும் இல்லாம கிளிகளுக்கே உரிய அந்த கிளி பச்சை நிறம் மாறி செம்பச்சை அந்த கிளிகள் காட்சி தந்திருக்கு. இதனாலே தாய் கிளி பதறி துடிச்சு போயிருக்கு. ஒரு நாள் தாய் கிளி யாரோ சாப்பிட்டு பஸ் ஸ்டாண்ட் வழியா தூக்கி வீசின கொய்யா பழத்தை எடுத்து வந்து தன் குஞ்சுகளுக்கு கொடுக்குது. அதுங்களும் சாப்பிட்டுட்டு தோணு தொப்பிருச்சுங்களாம். பிரியாணி புளியோதரைன்னு சாப்பிட்ட குஞ்சுகளுக்கு அதுங்களுக்கே உரிய கொய்யா பழம் பிடிக்காம போயிருச்சு. கொஞ்ச நாள் கழித்து அந்த நெடுஞ்சாலையில எந்த வாகனமும் வராத விடுமுறை நாளா இருந்திருக்கு. அந்த நேரமா பார்த்து இந்த குஞ்சுகள் ஹார்ன் சத்தம் போடவும் என்றோ ஒரு நாள் மரத்துல மோதி இருந்த வாகன ஓட்டுநர்களின் பேய் தான் இந்த மரத்துல இப்போ இருக்குன்னு அந்த மொட்டை பனை மரத்தையே வெட்டி சாய்ச்சிட்டாங்க அங்க இருந்த மக்கள்.
குஞ்சுகளும் சிறகடிச்சு பறக்க ஆரம்பிச்சிட்டதால கிளிகள் தன் குஞ்சுகளை கூட்டிட்டு வனத்திற்கே திரும்பி போயிடுச்சுங்களாம். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம இடத்துக்கே வந்துட்டோமே என்ற மகிழ்ச்சி இந்த கிளிகளுக்கு இருந்தாலுமே முன்பு போல மரங்கள் குறைந்து செடிகள் நிறைந்த வனமாக இல்லாம இப்போ செடிகளே இல்லாம நம்ம வனம் காட்சி அளிக்குது அப்படின்ற வருத்தமும் இருக்கு. கூடவே அந்த குஞ்சு கிளிகளின் ஆண் சத்தம் வனத்தையே நடுங்க வச்சிருக்கு. சிங்கம் புலியெல்லாம் கூட பயந்து போயிருக்கு. குஞ்சுகள் இரண்டுத்துக்கும் இந்த இடமே புதுசா இருக்கு. அதுங்களுக்கு இது பிடிக்கவே இல்லை. பழங்களை கொத்தி சாப்பிட தெரியல, எதிரிகளோடு இருந்து தப்பிக்க மரத்தின் இலை மாற தெரியல. இதுவே அந்த கிளிகளுக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்தது. ஆரம்பத்துல சொன்னது போல வனமே அமைதியா இல்லாம ஒரே ஹார்ன் சத்தமா இருந்தது. ஒரு நாள் திடீர்னு ரயில் வண்டி எழுப்பும் பயங்கரமான ஹார்ன் சத்தம் கேட்டு தாய்க்கிளி வெளியில வந்து பார்த்திருக்கு. பார்த்தா இரண்டு மயில் குஞ்சுகள் கூவிக்கிட்டே வருது. கொஞ்ச நாள்லே வனமெல்லாம் பஸ், ரயில், வாகன ஹார்ன் சத்தமாவே மாறிடுச்சாம். மிஷின் சத்தம், ஆலை சங்கின் சத்தம்னு வனமே சுருங்கி கொண்டே வந்துடுச்சு. வனத்தை தேடி அலையும் எஞ்சிய பறவைகள் எழுப்பும் பலவிதமான ஹார்ன் சத்தங்கள் மட்டும் விடாமல் கேட்டுக்கொண்டே இருக்கின்றன, வனங்களையும் கடந்து. இந்த வரியோட இந்த கதை முடியுது. இந்த கதையை சாதாரணமா படிச்சா ரெண்டு கிளிங்களோட கதையா தெரியும். கொஞ்சம் ஆழமா படிச்சா விலங்கினத்திற்கு மனிதர்கள் விளைவிக்கின்ற விளைவுகள் தெரியும். இன்னும் ஆழமா படிச்சு புரிஞ்சாதான் மனிதர்களுடைய செயல்கள் மனித இனத்திற்கே அழிவை தருதுன்னு தெரியும். நம்ம ஏற்படுத்துற காற்று தூய்மை கேடு, துரித உணவு சாப்பிடும் பழக்கம், மரங்களை அழித்தல், கண்ட இடத்துல குப்பைகளை போடுதல், இந்த உலகம் மனித இனத்திற்கு மட்டுமே சொந்தம்னு நினைச்சு செய்கின்ற செயல்கள் போன்ற எல்லாமே நமக்கு நாமே ஏற்படுத்திக் கொள்கின்ற அழிவு. நம்மையும் பாதுகாத்து சுற்றுச்சூழலையும் பாதுகாப்பது சிறப்பு. இது போன்ற வேறொரு காணொலியில் சந்திக்கலாம். மறக்காம முடிவிலி தழல் வலையொலியை சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. கூடவே பெல் ஐக்கனையும் தட்டிக்கோங்க. நன்றி. தமிழை தரணி எங்கும் பரவச் செய்வோம்.